இல்லை ஆக்கங்கட்ட கூவை, நான் தானே உங்கள் nellaivelu பேசுகிறேன். இல்லை இன்னைக்கு வந்து இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம அடுத்த சிம்ரன். சிம்ரன் யாரை சொல்கிறேன் பாக்கியலா? நம்ம சாதனை செல்வி திருச்சி சாதனாவுக்கு தான் இந்த பதிவில் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் நான் பேசுகிறதெல்லாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இல்லை மாப்பிள்ளையிலா, இப்போ வந்து திருச்சி சாதனா வந்து சாதாரண ஆட்டம் இல்லைல்ல, வேற லெவல் ஆட்டம், பயங்கரமான ஆட்டம் ஆடுது. என்ன தெரியுமா சாதனா, உன்னைய வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து சுடிதாரில் இப்போ ஆடி பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து நைட்டியை போட்டு ஆடி பார்த்துருக்கேன். ஏன் துண்டை கூட கட்டிக்கிட்டு ஆடி அவனை பார்த்துருக்கேன். இப்போ நீ வந்து சேலையில் ஆடி இருக்க பற்றியா, சேலையை கட்டிக்கிட்டு சும்மா தங்கத்தை கட்டி தங்கத்தை கட்டி நீ சும்மா செமையாக பண்ணியிருக்க. நல்ல அழகாக இருக்குது, லட்சணமாக இருக்குது. அதுக்கு கீழே வந்து கமாண்டை பார்த்தா தான் கன்றாவியாக இருக்குது. என்னடான்னு பார்த்தா சேலை கட்டி ஆடலாம் ஓகே. இந்த அஜித் சாரும் சிம்ரன் மேடமும் ஒரு பாட்டு ஆடிருப்பாங்கல்ல, சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாட்டு வரும்ல. இது ஜன்னலில் ஜாக்கெட்லாம் போடல, ஏன்னா வயிற்றை தான் ஏழு மூலத்தை திறந்து காமிச்சு வீடியோ போட்டு கிடக்க. என்ன பேத்த ஆத்தான்னு ஏன் அப்படி வீடியோ போடுதே? ஏ கிறுக்கு மெண்டல் பேவுல சாதனா, நல்ல saree கட்டி வீடியோ போடணும்னு பார்த்தா அங்கே கமாண்டு பார்த்து தெரியுது என்ன லட்சணம் நடக்குன்னு. இங்கே வயிற்றை திறந்து போட்டுட்டு ஆடி கிடக்கா. ஓ கெ கிளவி ஆகிட்டு உனக்கு எதுக்கு இந்த இந்த பகுமானம்? ஏ லூசு திருச்சி சாதனா, ஏ சின்ன தரமாமா உங்களுக்கு சந்தோஷமா? எல்லாம் நாங்கள் கொப்புளு தெரியுது தொப்பை தெரியுதுன்னு காணோம் ஐயா. என்னத்த சொல்ல, நான் உமரை சொல்லி என்ன செய்ய? நீர் வேற ஏதோ வேற சக்காலத்தையை வச்சுட்டு அலைகிறான், அது வேற சாதனா சொல்லிக்கிட்டு அலையுது. உமரி ஒன்றும் திருத்த முடியாது, இங்கே சாதனா திருத்த முடியாது. எனக்கு தான் வாய் வலிக்கு சொல்லி சொல்லி. ஏ லூசு சாதனா, நீ பாட்டி ஆகிட்டிய, பேரன் பேத்திலாம் எடுக்க போற, உனக்கு இந்த காலத்துல தேவையா? கொஞ்சம் பின்னு கின்னு குத்தி அந்த சேலையில் குத்தி கொஞ்சம் நீட்டாக ஆடு. உங்க பூரா கமாண்டு தாங்க முடியல. பெரிய அடுத்த சிம்ரன் நினப்பு சிம்ரன், நல்ல டீசெண்டாக ஆடு சாதனா, லூசு மெண்டல் பேவுல வயாமல் என்னை சொல்ல வைக்காத. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.